One day கிரிக்கெட்டில் இந்தியாவில் வந்து Rohit Sharma இல்லாத ஒரு டீம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிடையாது. ஒன் டேல வந்து அவர் ராஜாங்க. அது உண்மையாக திருப்பி திருப்பி சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது மறுபடியும் ப்ரூவ் பண்ணாரு அவர். நேற்று ஆடின கேம் வந்து பழைய Rohit Sharma கேம், வேற லெவல் கேம்.
அடுத்தது ஃபார்முக்கு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இன்னமும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
Kohli வந்து ஃபார்முக்கு வருதுங்கிறது ரொம்ப தூரம் இல்லைங்க, வந்துடுவார், டெஃபினட்டாக வந்துடுவார். அவர் காலெல்லாம் முடியல. அவருடைய கேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த வயசுக்கு விட அதிகமான மெச்சூரிட்டி அவர்கிட்ட காட்டு காட்டினார். அதுதான் இந்த ரெண்டு மேட்ச்லையுமே Gill வந்து அமக்கலமாக ஆடுறாருங்க. இந்த மாதிரி ஒரு கேம் ஏன் பிஜிடியில் அந்த ஒன் ட்ராப் ஆடல, நம்பர் த்ரீ ஆடல அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. Axar பட்டேலோட குவாலிட்டியை பற்றி யாருமே பேசல. பட் நீங்கள் வந்து KL Rahul ஐ எதுக்காக இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்கிறது தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. Axar பட்டேலோட பேட்டிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அப்போ KL Rahul ஐ வந்து விக்கெட் கீப்பிங்காக தான் எடுக்கிறீங்களா? இதுதான் கொஸ்டின். அவரோட பேட்டிங் வந்து செகண்டரி தான், அவரோட கீப்பிங்காக தான் எடுக்கிறோங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரிஷப் பந்தை விட பெட்டர் விக்கெட் கீப்பரா? டீம்ல வந்து பேட்டிங் டெப்த் இருக்குன்னு பேசுறோம். எது டெப்த்? எந்த ஸ்லாட்ல எந்த பேட்ஸ்மேன் வந்தா அடிக்க முடியுமோ அப்பதான் அது பேர் டெப்த். செவன்லயோ எயிட்லயோ நாற்பத்தி எட்டாவது ஓவரோ நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரோ KL Rahul ஐ வந்து அவர் ஆடக்கூடிய அந்த கேமு டெப்த் இருக்குன்னு சொல்லக்கூடிய கேமா? நேத்தி கூட பார்த்தோம். ஒருவேளை ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்கு இல்லாமல் வேற எதுக்காக ஆடி இருந்தால் மேலே வந்திருப்பாரோன்னு தெரியல. ஜடேஜா ஒரு ஆல்ரவுண்டரா பார்க்குறீங்களா நீங்க?
கண்டிப்பா.
என் பார்வைக்கு இல்லை. ஒருவேளை வேற ஏதாவது டீமுக்கு ஆடி இருந்தா அவர் ஆல்ரவுண்டரா பார்க்கப்பட்டு இருப்பாரோ அப்படின்னு தோணுது. என்னோட பார்வையில் நேத்திக்கு வருண் வந்து வா ரூ தான் இருந்தது, இன்னும் இல்லை, அது கம்ப்ளீட் இல்லை. அது he was not hundred percent good yesterday. ஷமியை பொறுத்த வரைக்கும் நேற்று கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ் இன்கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட தெரிஞ்சது. சில பால் வந்து டிப்பிக்கல் பழைய ஷமியா போட்டார், சில பால் வந்து ஷமியா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England second O D I முடிஞ்சிருக்கு. இதோட இந்த சீரீஸையும் வந்து இந்தியா கைப்பற்றிருக்காங்க. Rohit அண்டு Gambhir தலைமையிலான ஃபர்ஸ்ட் ஒரு சீரீஸை வந்து இந்தியா வின் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இந்த கட்டாக்கில் வந்து ஒரு ஆறு வருஷம் கழிச்சு ஒரு பெரிய மேட்ச் நடக்குது. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ப்ராக்டிஸ் செஷனுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க மேட்சை. ஹை ஸ்கோரிங் வென்யூ தான் இது. அது மாதிரியே முந்நூற்றி நாலு டார்கெட் வச்சாங்க இங்கிலாந்து.
இந்தியா வந்து அதை ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல மேட்ச்சு, ஹை ஸ்கோரிங் மேட்ச். இப்போ கட்டாக் கொஞ்சம் ஜென்ரலாகவே கொஞ்சம் இந்த மாதிரி ஜாஸ்தி ரன்ஸு அடிக்கக்கூடிய ஒரு அடி அடிக்கிற ஒரு கிரவுண்டு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நிறைய த்ரீ ஹண்ட்ரட்ஸ்லாம் பார்த்துருக்கோம் கட்டாக்கில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்கே மேட்ச் நடக்குது. அந்த க்ரௌடுக்கு ஒரு பெரிய உற்சாகம் இருந்தது, நல்லா தெரிஞ்சுது. நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராக்டிஸ் செஷனுக்கே வந்து அப்படி ஒரு கூட்டம் வந்திருந்ததுன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்லாம் வந்திருந்தது. சூப்பராக இருந்தது மேட்ச்சு. த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு டீம் அடிச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து அறநூறு ரன் ஒரு ஒரு நாளில் வந்து பார்க்குறதுங்கிறது ஃபேப்லஸ். சூப்பராக இருந்தது மேட்ச், நல்ல மேட்ச்.
எம்எஸ் தோனி, யுவராஜ் சிங் அவங்க ரெண்டு பேரும் விளையாடின இன்டர்நேஷ்னல் மேட்ச்ல அவங்க கடைசியாக செஞ்சுரி அடித்தது இந்த கட்டாக் பிச்சில் தான், ரெண்டாயிரத்தி பதிமூணில்.
ஓகே,
அதை தொடர்ந்து Rohit Sharma ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளாக ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஓடியிலே யார் டாப் ஸ்கோரராக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டப்போ Rohit அப்படின்னு சொன்னீங்க. இதில் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருந்தது. ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் ஹார்டாகவே அவர் அவரோட இப்போ ஆஃப் லேட் அவருடைய ஃபார்ம் பற்றி பிஜிடியில் வந்து ரொம்ப ஹார்டாக பேசினேன். அவர் வந்து போதும், அவர் டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து அவர் ரிட்டையர் ஆகணும்லாம் பேசினேன். பட் அப்போவே கூட நான் என்ன ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருந்தது, ஒன் டே கிரிக்கெட்டில் இந்தியாவில் வந்து Rohit Sharma இல்லாத ஒரு டீம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிடையாது. Rohit Sharma has to be there, must be there அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒன் டேல வந்து அவர் ராஜாங்க, அது உண்மையாக திருப்பி திருப்பி சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது மறுபடியும் ப்ரூவ் பண்ணார். அவர் கண்டிப்பாக ஃபார்முக்கு வருவார், ஒன் டே பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அடிப்பார்னு என்ன எனக்கு ஒரு உள்மனசு சொல்லிகிட்டே இருந்தது. அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது. அவர் நேற்று ஆடின கேம் வந்து பழைய Rohit Sharma கேம், வேற லெவல் கேம், அது சூப்பர்
அவருக்கு சப்போர்ட் பண்ண Shubman Gill ஃபர்ஸ்ட் ஓடிஐலையும் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்கோரர் அவராக தான் இருந்தார்.
பாலிஷ் பாலிஷ்னு சொல்லலாம். அவரோட கேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமக்கலமாக ஒரு பாலிஷ் செய்யப்பட்ட ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு பளிச்சு அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி அவர் ஆளும் அப்படி இருக்காரா பளிச்சுன்னு. அதனால் அவருடைய கேமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து ஒரு அந்த அந்த வயசுக்கு விட அதிகமான மெச்சூரிட்டி அவர்கிட்ட காட்டு காட்டினார். அதுதான் இந்த ரெண்டு மேட்ச்லேயுமே, ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்ரேயாஸோட இருந்த பார்ட்னர்ஷிப்பும் சரி, இதில் வந்து கேப்டனோட இருந்த அது கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் ஆடின அந்த டூயட்டும் சரி, சூப்பராக இருந்தது. அவரோட எனக்கு எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து நம்ம ஒரு மேட்ச் அடிச்சிட்டோம், இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம வந்துட்டோம், இப்போ கொஞ்சம் ரே ரேஷாக போகலாம் அப்படிங்கிற டெம்டேஷனே இல்லை. அவர் வந்து நேச்சுரல் கேம் ஆடுறாரு. அவரோட நேச்சுரல் கேம்ங்கிறது கிரிக்கெட்டா கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடுறது தான். சும்மா பெலிஜரண்ட்டாக ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணுறது, ரிவர்ஸ் ஸ்வீப் போகிறது, அது இதெல்லாம் ஒன்றுமே அவர் ஆடுறது கிடையாது. அவருக்கு ஆட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த ஷார்ட் டேர்ம் ஜாப் ஒன்று ஆடுறாருங்க. ஐயோ, அவர் வந்து பேட்டன்ட் எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு உலக உரிமை எடுத்தாலும் எடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட் ஆர்மில் வந்து ஆடுறாரு பாருங்க, மாஸ்டரி அது வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு கிளாஸாக பண்ணுறாரு. அது அது நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக வராது. அந்த ஷாட்டு ஃபுல் ஃப்ளட்ஜாக போகும். உங்களுக்கு பேக் லிஃப்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் அந்த ஷாட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா. இவரதுல அப்படிலாம் கிடையாது. இவ்வளோ தான் எடுக்கிறார் பேக் லிஃப்ட்டு. ஒரு சின்ன இப்போ இப்படி தட்டுறாரு ஒரு அந்த இவ்வளோ தான் உடம்புலேருந்து கை மூவ் ஆகுது. பியூட்டிஃபுல்லாக ஆடுறாரு. சில ஸ்ட்ரைட் டிரைவ்ஸு, சில ஆஃப் டிரைவ்ஸ்லாம் பிரமாதமாக இருந்தது. Gill வந்து அமக்கலமாக ஆடுறாருங்க. எனக்கு அது இந்த மாதிரி ஒரு கேம் ஏன் பிஜிடியில் அந்த ஒன் ட்ராப் ஆடல, நம்பர் த்ரீ ஆடல அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது பார்க்கும்போது. பட் பழசெல்லாம் மறந்துடுவோம். இப்போ நல்லா ஆடிட்டு இருக்காரு. Very happy. இந்த டீமுக்கு வந்து நல்லபடியாக அந்த அந்த டாப் ஆர்டர் வந்து நல்லா செட்டில் ஆகுது.
அடுத்தது ஃபார்முக்கு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இன்னமும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அவர் காலெல்லாம் முடியல, அவர் காலம் முடியல. அவர் வந்து டெஃபினட்டாக வருவார். Kohli பற்றிலாம் நம்ம வந்து எப்படி ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சோடனே என்னமோ தெரியல, என்ன something is wrong with Rohit Sharmaன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே வார்த்தையை சொல்லி வைப்போம். ஏன்னா சகுனம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த மேட்ச் அவர் அடிச்சாலும் அடிப்பார். ஸோ Kohli வந்து ஃபார்முக்கு வருதுங்கிறது ரொம்ப தூரம் இல்லைங்க, வந்துடுவார், டெஃபினட்டாக வந்துடுவார். அது இப்போதைக்கு அவர் ஆட வேண்டிய விக்கெட்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்குது, இல்லைன்னா துபாய் அந்த மாதிரி இந்த சப்கான்டினென்ட் ரீஜனில் இருக்கிறதுனால அவருக்கு அந்த பவுன்சி ட்ராக்கு, அந்த பயம், ஸ்விங்கிங் ஸ்விங்கிங் பால் அப்படிங்கிற இதெல்லாம் ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. But it's only matter of time, வந்துடுவார், கூடிய சீக்கிரம் வந்துடுவார்.
Shreyas Iyer back to back பெரிய பிக் நாக்.
சரி, அதான் நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மேட்சே நான் சொல்லியிருந்த மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய பிளேயர். அவர் அனாவசியமாக தேவையில்லாமல் அவர் மேலே ஒரு முதிரை குத்தி அனுப்பி அதெல்லாம் பண்ணார். அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வந்து ஃப்ளாம்பாயின்ஸ், அந்த ஃப்ளூயன்சி ஃப்ளூயன்சின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவர் ஒரு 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 தடை த ஒரு தட்டு தடுமாற்றம் எதுவும் இல்லாமல் அவுட் ஆகிட்டு போனால் கூட தடுமாற்றம் இல்லாமல் அவுட் ஆகிற ஒரு ஆள் அவர். அந்த மாதிரி அந்த அந்த ஃப்ளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அன்ஃபார்ச்சுனேட்லி ரன் அவுட் ஆனார். அது அது அவரோட தப்பு தான், அது Axar பட்டேலோட தப்புன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. Axar பட்டேல் வேண்டான்னு கை காமிக்கிறாரு, இவர் ஓடிட்டார். Axar பட்டேலை பார்க்காம ஓடினார் அவர். அப்படி தான் எடுக்கணும். அவருடைய தப்பு தான் அவர் அவுட் ஆனது. பட் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோர் ரன்ஸ் வந்து பிரமாதமாக ஆடினார்.
அதை தொடர்ந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு இடம், நீயா நானா அப்படிங்கிற ஒரு இடத்துல KL Rahul இருக்காரு. டவுன் the ஆர்டர்ல இறக்கப்படுறாரு. அவர் வர வேண்டிய இடத்துல Axar ஐ இறக்குறாங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து நான் I was very critical about promoting Axar Patel. KL ராகுலுக்கு அகைண்டா Axar பட்டேலை நீங்கள் இறக்கிறது வந்து நான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணேன். செகண்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன என்ன நான் அந்த அளவுக்கு நான் திட்ட விரும்பலை. காரணம் என்னென்னா, இதுதான் ஆர்டர்னு அவங்க முடிவு பண்ணிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. அவருக்கு வந்து இப்போ Axar பட்டேல் வந்து ப்ரொமோட் பண்ணி அனுப்பலை, அந்த ஒரு மேட்சுக்காக அந்த மாதிரி அனுப்பலை. அவரோட ஆர்டரே அந்த மாதிரி செட் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணுது. அவர் வந்து அந்த த்ரீ டவுன் ஆடுறது அந்த ஆர்டரே அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்பர் ஃபைவ் ஸ்லாட் வந்து Axar பட்டேல் கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. மேபி இந்த இந்த விஷயங்கள் வந்து டீம் மீட்டிங்கில் வந்து அவங்க முடிவு முடிவு பண்ணியிருப்பாங்க. அது எடுத்து கம்யூனிகேட் பண்ணிட்டு எல்லாருக்கும் யார் யார்கிட்ட சொல்லணுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
இது வந்து ப்ராப்பராக தான் அவங்க செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்சிருக்காங்கங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ப்ராப்பராகவும் நடந்திருக்குங்கிறதுல எந்த தயக்கமும் வேண்டாம். அது பின்னாடி வந்து அவருக்கு பின்னாடி ஸ்டெல்த்தியாக பண்ணாங்க, திருட்டுத்தனமாக இந்த இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணாங்க, அப்படி இப்படிலாம் இல்லை, சடனாக பண்ணாங்கங்கிறதுலாம் இல்லை. பட் இது தேவையாங்கிறது தான். Axar பட்டேல், மறுபடியும் நான் சொல்றது வந்து Axar பட்டேலோட குவாலிட்டியை பற்றி யாருமே பேசலை, அவரை பற்றி எதுவுமே பேசலை. பட் நீங்கள் வந்து KL Rahul ஐ எதுக்காக இவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்கிறது தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் KL Rahul ஐ இப்போ நம்ம இப்படி பேசுவோம், KL Rahul ஓட பேட்டிங் மேலே இருக்கிற நம்பிக்கை விட Axar பட்டேலோட பேட்டிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அப்போ KL Rahul ஐ வந்து விக்கெட் கீப்பிங்காக தான் எடுக்கிறீங்களா? இதுதான் கொஸ்டின். அவரோட பேட்டிங் வந்து செகண்டரி தான், அவரோட கீப்பிங்காக தான் எடுக்கிறோங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரிஷப் பந்தை விட பெட்டர் விக்கெட் கீப்பரா? நேற்று கூட KL Rahul ஒரு கேட்ச் விட்டார் ஜடேஜாக்கு, பெட்டர் விக்கெட் கீப்பரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். நீங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ராகுலை அகாமடேட் பண்ணணும்னு பார்க்குறீங்க லெவனில், பட் அகாமடேட் பண்ணினதுக்கு அப்புறம் அவரை அவரை ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறீங்க. இது இது ஏன் நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்று ஒன்று நீங்கள் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதா இருந்தால் உள்ளே கொண்டு வராதீங்க, ஃபிஃப்டீனில் எடுங்க, அவனை லெவனில் கொடுக்காதீங்க, ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் பர்மனெண்ட்டாக. பட் நீங்கள் லெவனில் எடுக்கிறீங்க, அவருக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இது என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. Axar பட்டேல் வந்து நீங்கள் ஹையர் எண்டில் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தால் இதுக்கு அதை விட பெட்டராக பியூர் பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க கூட அவங்கள கூட எடுத்துருக்கலாமே, ஆடி இருக்கலாமே,
ஏன் பண்டே கூட எடுத்திருக்கலாமே.
பந்தே எடுத்துருக்கலாம். பந்து இருந்திருந்தாருன்னா Axar பட்டேல் PROMOTION வந்திருக்குமா? அந்த நம்பர் ஃபைவ் அவர் ஆடி இருப்பாரா? தெரியல எனக்கு.
ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர், அவரும் லெஃப்ட் ஹேண்டர், left right combination மாத்துறாங்க போது அவருக்கு
அவரும் லெஃப்ட் hander. மறுபடியும் இந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷனை நான் வரல இல்லைங்கிறேன். நான் இது லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக செய்யப்பட்டது அல்ல. நான் அப்படிதான் முதல் மேட்ச் பேசினேன். இப்போ ரெண்டாவது மேட்சும் அவர் அந்த இது பண்றதும் போது அந்த இடத்துல லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்கு என்னங்க இருக்கு? ஓப்பனிங் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் போட்டு டீம் அந்த டீமை கொண்டு போய் வின்னிங் போஸ்ட்ல கொண்டு போய் நிறுத்திட்டு போனாங்க. ரெண்டு பேருமே ரைட் ஹேண்டர்ஸ் தான். அங்கே வந்து லெஃப்ட் ரைட்டு கொண்டு வர அவசியமே கிடையாது. Second match no chance at all. எதுக்காக அங்கே வரணும்? அதனால தான் நான் சொல்றேன், அவரை வந்து நம்பர் ஃபைவ் ஸ்லாட்டை வந்து அக்ஷருக்குன்னு உருவாக்கிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதில். Axar பட்டேல் நம்பர் ஃபைவ் ஆடுறதுல as a as a cricket fan எனக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஓகே ஃபைன். பட் பின்னாடி வரக்கூடிய அந்த KL Rahul Axar பட்டேல் பின்னாடி வந்திருந்தால் என்ன அடிச்சிருப்பாரோ அதை அடிப்பாரா, அதான் கேள்வி. இப்போ நீங்க நான் என்ன நான் என்ன பாயிண்ட்டுக்கு வரேன்னா, டெப்த் இருக்குன்னு நம்ம பேசுறோம். டீம்ல வந்து பேட்டிங் டெப்த் இருக்குன்னு பேசுறோம். எது டெப்த்? எந்த ஸ்லாட்ல எந்த பேட்ஸ்மேன் வந்தா அடிக்க முடியுமோ அப்பதான் அது பேர் டெப்த்.
கரெக்ட்.
ஏன்னா இப்போ வந்து நீங்க நம்பர் செவன்லேயோ எயிட்லேயோ நாற்பத்தி எட்டாவது ஓவரோ நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரோ KL Rahul ஐ வந்து அவர் அது அவர் ஆடக்கூடிய அந்த கேமு டெப்த் இருக்குன்னு சொல்லக்கூடிய கேமா நேற்று கூட பார்த்தோம். ஃபர்ஸ்ட் மேட்சும் அது மாதிரி அவுட் ஆனார், செகண்ட் மேட்சும் அவுட் ஆனார். பட் அவரால் பண்ண முடியல எதுவும். அப்படி இருக்கும்போது அதை எப்படி நீங்கள் டெப்த்துன்னு எடுத்துப்பீங்க நீங்கள்? சரி, அதை விட ஷமி வந்திருந்தா கூட அந்த இடத்துல நாலு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி ஒரு ரெண்டு சிக்ஸ் கூட மாட்டிக்கிறது சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் அதை டெப்த்துன்னு பேச முடியாது. டெப்த்துன்னு சொல்லி எடுக்கிறீங்க, அதே அப்படியே ரிவர்ஸ் வச்சு பாருங்க, ஸ்வாப் பண்ணி பாருங்க. KL Rahul வந்து நம்பர் ஃபைவ் வந்திருந்தது வந்திருந்து Axar பட்டேல் நம்பர் செவனோ எயிட்டோ ஆடி இருந்தா அவரால் கடைசியில் ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிக்க முடியும்.
Axar
இதுதான் நான் சொல்றேன். நீங்க அந்த இடத்துல நம்பர் நீங்க இப்போ வந்து சடனாக ஒரு ரெண்டு மூணு விக்கெட் விழுது, ரெண்டு மேட்சுமே பார்த்துட்டோம். இது சடனாக விழுதா? அதான் கேள்வி எனக்கு.
இல்லை மா மாற்றத்தினால் வீடுதான்
அதான் மாற்றத்தினால் கோவத்தை வெளிக்காட்டுறாங்களா, இன்க்ளூடிங் பாண்டியா நான் சொல்றேன்.
அவரோட ஆர்டரும் பின்னாடி தள்ளப்படுது.
ஆமா, டு that extent அவர் தான் இறங்குறது இல்லை. நீங்க இது வரைக்கும் பாண்டியா வந்து number three number number four number five ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆளை திடீர்னு செவன் எயிட்டுக்கு அனுப்புறீங்க. நீங்க அவரை வந்து ராங் சைடு ரப் பண்றீங்க. சரி, பாண்டியா வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர். அவரை வந்து நீங்க மேலே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றதை விட்டு நான் இப்போ மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ற பாயிண்ட், Axar பட்டேலை ஏன் ப்ரொமோட் பண்ணீங்கன்னு கேள்வி அல்ல. Axar பட்டேலுங்கிற பேர் எடுத்துருங்க. இந்த இந்த இடத்துல எதுக்காக PROMOTION நடக்குதுங்கிறது தான் கேள்வி. அப்படி நீங்க பண்ற அந்த PROMOTION பண்ற பட்சத்துல அந்த ஆட்கள் பின்னாடி வரும்போது அவங்களால அவங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டின். கான்ட்ரிபியூட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய பதில்.
அப்படியே இந்தியாவோட பவுலிங் யூனிட்டுக்கு வருவோம். யாருமே எதிர்பார்க்கல வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு பெரிய டெபு கொடுத்துருக்காங்க. குல்தீப்பை ட்ராப் பண்ணிட்டு அவரை உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்க நினைச்சு பார்த்தீங்களா இந்த மேட்சே அவரை எடுத்துட்டு வருவாங்கன்னு?
கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் மேட்சாக அவர் ஆடுவார்னு எதிர்பார்த்தேன். குல்தீப் யாதவ் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடுவார்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம இன்டர்வியூலையும் நான் சொன்னேன். செகண்ட் மேட்ச் டெஃபினட்டாக அவர் உள்ளே வருவார் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா குல்தீப் யாதவ் வந்து பெருசாக ஒன்றும் நான் விக்கெட் எடுத்துடல. ஒருவேளை அவர் ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்திருந்தா ப்ராபப்ளி இந்த சேஞ்ச் நடந்திருக்காது. அவர் நல்லா போட்டார். குல்தீப் ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா போட்டார். பட் டெஃபினட்டாக செகண்ட் மேட்ச் வருண் ஆடுவார்னு எனக்கு நல்லா தெரியும். I am very happy. அவரும் நல்லா போட்டார். அதாவது ஃபார் அ டெபுட்டன்ட் அந்த ப்ரெஷர் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். அப்படி அதெல்லாம் எடுத்து நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் ஓரளவுக்கு அவருடைய நம்பர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ஓவர் ஐம்பத்தஞ்சு ரன்னுங்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரன்ஸ் ஒரு ஒரு முந்நூற்றி அஞ்சு ரன் அடித்த ஒரு இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரன்ஸ் ஒரு பவுலர் கொடுக்குறாருன்னா பேடு கிடையாது. நல்ல பவுல் நல்லா தான் போட்டிருக்காரு. பட் என்னோட பார்வையில் நேத்திக்கு வருண் சக்கரவர்த்தி வந்து வருண் வந்து வா ரூ தான் இருந்தது, இன்னும் இல்லை, அது கம்ப்ளீட் இல்லை, அது அவ்வளோதான். அது அது ஒரு அது he was not complete bowler yesterday. நேற்றுக்கு அவரோட போலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னவோ தெரியல, அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற பெரிய வெப்பன் வந்து ஃப்ளைட் தான். பாலை தூக்கி போட்டால் தான் அவருக்கு வந்து Beat ஆகிறாங்க, ஏமாறுறாங்க, பேட் அண்ட் பேடு கேப்பில் போல்ட் ஆகிறாங்க, இதெல்லாம் இருந்தது. பட் நேற்றுக்கு தூக்கே போடல, இன்னும் அடிச்சு அடிச்சு போட்டுட்டு இருந்தார். என்னன்னு தெரியல. அதுவும் more or less leg and middle attack பண்ணிட்டு இருந்தாரு, லெக்லேயே ஆடிட்டு இருந்தாங்க அவர். அவர் வந்து அவருடைய அந்த அந்த லூப் ஒன்று விடுவார்ல ஆஃப் ஸ்டம்ப்ல ஒன்று, அது இல்லவே இல்லை, மிஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை ரம் ரன் அடிச்சிட போறாங்க, ரன்னு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு டென்ஷன் அவர் மனசுல இருந்தான்னு தெரியல. இப்போ போலிங் கோச்சு அந்தந்த அப்பப்போ அந்த ட்ரிங்க்ஸ் பிரேக்கு ஒவ்வொரு ஓவருக்கும் உள்ளே வந்துட்டு போவாங்களே, அந்த மாதிரி சமயத்துலலாம் கொஞ்சம் யாராவது அவர்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசியிருக்கலாம். பட் பேசியும் அப்படி அப்படி போட்டாரா, தன்னை தானே க இழுத்துக்கிட்டாரா, கண்ட்ரோல் பண்ணிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. He was not hundred percent good yesterday.
அது மாதிரி ஷமி ஹர்ஷித் ராணா காம்போ பவர் பிளேல நம்ம விக்கெட் எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் மேட்சும் பார்த்துட்டோம், இந்த மேட்சும் பார்த்துட்டோம். ரொம்ப கஷ்டப்படுறாங்களா?
இல்லை, ஹர்ஷித் ராணா வந்து எனக்கு என்னுடைய பார்வைக்கு பார்வைக்கு அவர் விக்கெட் டேக்கிங் போலராக தெரியுது. ரன்னு போவார், அவர் நிறைய ரன்னு கொடுக்கக்கூடிய ஆள், பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆள், பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய போலர் அவர். அதாவது ரன்னு கொடுத்து வாங்குறது, காசு கொடுத்து பொருள் வாங்குற மாதிரி அவர் ரன்னு கொடுத்து விக்கெட் எடுக்கிற மாதிரி. ஏன்னா அவர் எடுக்கிற விக்கெட்லாம் வந்து இந்த ஷார்ப்பாக வந்து போல்ட் ஆகுது, எல்பிடபிள்யூ ஆகுது, ஸ்லிப்பில் கேட்சு, காட் பிஹைண்ட் இப்படிலாம் இருக்காது. நீங்கள் எங்கேயோ அடிக்கிறாங்க, அவுட் ஆகிறாங்க. அந்த மாதிரி தான் அவர் வந்து அடிக்க வச்சு எடுக்கிற மாதிரி போலராக தான் தெரியுது. அவரோட டைப் ஆஃப் போலிங் அப்படி தான் இருக்குது. பட் விக்கெட் டேக்கிங் போலர் அவர் வந்து ஒவ்வொரு விக்கெட் இல்லாமலே அவர் போகிறது இல்லை. அவர் ஆடின எல்லா மேட்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ விக்கெட்ஸ் டெஃபினட்டாக எடுக்கிறாரு, அது வரைக்கும் இருக்காரு. அது அந்த மாதிரி ஒரு போலர் உங்களுக்கு டீமில் எப்போவுமே இருப்பாங்க, இருக்கணும். அந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் control line and length maintain பண்ணி அப்படியே ஒரு ரெஸ்ட்ரெயின்டாக போட முடியாது. இந்த மாதிரி வந்து ரன்னு கொடுத்து விக்கெட் எடுக்கிற ஆள் அப்படிங்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. யூஸ்வலாக வந்து அந்த இடத்துல வந்து குல்தீப் யாதவ் தான் அந்த அந்த மிடில் ஓவர்ஸில் பண்ணக்கூடிய ஒரு ஆள், அந்த அந்த வேலையை பண்ணக்கூடிய ஒரு ஆள். பட் இப்போ வந்து அந்த இடத்துக்கு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்திருக்காரு, நல்லா போடுறாரு, ஓகே, எனக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும். ஷமியை பொறுத்த வரைக்கும் நேற்று கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ் இன்கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட தெரிஞ்சது. சில பால் வந்து டிப்பிக்கல் பழைய ஷமியா போட்டார், சில பால் வந்து ஷமியா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஸோ இப்படியும் அப்படியும் இருந்தது. விக்கெட்டே இல்லாமல் இருந்தார். கடைசியில் ஒரு லாஸ்ட்டில் ஒரு விக்கெட் கிடைச்ச உடனே அவர் கொஞ்சம் ஓகே, அந்த காலம் ஃபில் ஆச்சு. ஓவராலாக சரி நமக்கு இப்போ வந்து ஷமி வந்திருக்காரு, வந்து செட்டில் ஆகிட்டு இருக்காரு. இது இது ஓகே ஓகேன்னு தான் எனக்கு தோணுது.
ஜடேஜா பேட்டிங்ல இன்னமும் கீழே தான் வராரு. KL Rahul, ஹர்திக் பாண்டியா அதுக்கப்புறமா தான் வராரு. அவர் கொடுக்கப்பட்ட இடத்துல பவுலிங்ல எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாரு?
ஒருவேளை ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்கு இல்லாமல் வேற எதுக்காக ஆடி இருந்தால் மேலே வந்திருப்பாருன்னு தெரியல. பட் போலிங்கில் அவருக்கு அவரை வந்து அவங்களால உட்கார வைக்க முடியல. ஏன்னா உட்கார வச்ச டீம் தோத்துருங்கிற மாதிரி, சரிப்பா அவர் என்னதான் நம்ம அவமானப்படுத்தினாலும் அவர் போலிங்காக வச்சுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டு அவர் மூணு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, டீம் ஜெயிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு.
Excellent போலருங்க. ஜடேஜாவோட போலிங்கை பற்றி என்ன சொல்றது? சறுக்கு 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 சறுக்குன்னு சுவிட்சு போட்டு லைட் எரியற மாதிரி மெக்கானிக்கலாக போடுறாரு. அவர் வந்து இன்னோவேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. மூணு ஸ்டம்ப்பு நீங்கள் அவருடைய பால் சிஸ்டம் பால் இது போடுறாங்க பாருங்க. அவர் விக்கெட் எடுத்த பால் வேணால் கொஞ்சம் அப்படி இப்படி வெளியே இருக்க தவிர அது வரைக்கும் போட்ட பால் போட மூணு ஸ்டம்ப் லைனில் நீங்கள் ஒன்று போல்டு இல்லை எல்பிடபிள்யூ இல்லை பேட்டில் ஒழுங்கா ஆடு, அவ்வளோதான்.
மூணே ஆப்ஷன் தான்.
மூணு ஆப்ஷன் தான் அவர்கிட்ட. எனக்கு நான் மற்றவங்களே நம்புறது இல்லை. நான் ஒன்று போல்டு எடுக்கிறேன் இல்லை எல்பிடபிள்யூ எடுக்கலாம், என்ன நானே நம்பிக்கிறேன்.
இல்லை அடிச்சுக்கோ.
இல்லை நீ அடிக்கிறதும் அடிச்சுக்கோ. ஆனால் அடிக்க முடியல அவரை. ஏன்னா ஸ்டம்ப் அட்டாக்கு விட்டு ஆடுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா பேஸ் இருக்கு. அவர் இன்னும் தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் போடுறாரு. அந்த மாதிரி சக்க சக்குன்னு போடுறாரு. ஒன்னே கால் ஒன்றரை நிமிஷத்தில் ஒரு ஓவர் போட்டு முடிக்கிறாரு. அதை அதை கவுண்டர் பண்ணுறதுக்கும் இந்த இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய ஸ்மார்ட்னஸ் இல்லை.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க சிஎஸ்கே பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இவர் வந்து சைட்லைன் பண்ணப்படுறாரா?
சைட்லைன் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. எப்படி சைட்லைன் லெவனில் டீமில் எடுத்ததுக்கப்புறம் சைட்லைன் என்ன பண்ணுறது? பட் ஜடேஜா ஒரு ஆல்ரவுண்டராக பார்க்குறீங்களா நீங்கள்?
கண்டிப்பா.
இல்லை, என் பார்வைக்கு இல்லை. ஜடேஜாவை நீங்கள் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னராக பார்க்குறீங்க.
அதாவது இப்ப பார்க்கப்படுறார்.
இப்போ தான் சொல்கிறேன் நான், ஜடேஜாவை இப்போ லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னராக தான் அவர் பார்க்கப்படுகிறார்.
ஆ
அவர் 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 ஒரு ஆல்ரவுண்டராக அவர் பார்க்கப்படுவதில்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். But Jadeja is an allrounder. அவர் ஆல்ரவுண்டராக பார்க்க பார்க்கப்பட வேண்டிய ஒரு ஆள், அதை நிரூபிச்சிருக்கிற ஆள் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை வேற ஏதாவது டீமுக்கு ஆடி இருந்தா அவர் ஆல்ரவுண்டராக பார்க்கப்பட்டு இருப்பாரோ அப்படின்னு தோணுது.
அதான் என்ன காரணம் நீ சிஎஸ்கேன்னு சொல்றதுனா
இல்லை, நீங்கள் அதாவது அது என்ன காரணமாக இருக்கும்னு இப்போ என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க கிட்ட இல்லாத ஒன்று இவர்கிட்ட இருக்கணும்ல.
அது என்ன இஷ்யூவா இருக்கும்னு நீங்க சொல்வீங்க?
அது மற்றவங்க கிட்ட இல்லாதது இவர்கிட்ட இருக்கிறது சிஎஸ்கே சிஎஸ்கேங்கிற டேக் தான்.
அது அதான் என் என்ன சிஎஸ்கேனா என்ன?
அது அதை தாங்க சொல்கிறேன், எலிமினேஷன் ப்ராசஸ். மற்றவங்க கிட்ட அவங்க மற்றவங்க போலிங் போடுறாங்க, இவரும் போலிங் போடுறாரு. மற்றவங்க பேட் பண்ணுறாங்க, இவரும் பேட் பண்ணுறாரு. மற்றவங்க ஃபீல்ட் பண்ணுறாங்க, இவரும் ஃபீல்ட் பண்ணுறாரு. மற்றவங்களை கிட்ட இல்லாத ஒன்று இவர்கிட்ட என்ன இருக்கு?
சிஎஸ்கே.
அதே அந்த டேக் தான். ஒருவேளை அந்த டேக் அவர் தடுக்குதோன்னு கேட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும்
சிஎஸ்கேல இருக்கிற யாருமே வந்து அடுத்தடுத்த இந்தியன் டீம்ல வந்து ரொம்ப கஷ்டம்,
தெரியலையே. அது இல்லவே இல்லையே. இருந்தால் தானே பேசுவீங்க நீங்கள்.
எக்ஸப்ட் ஜடேஜா.
இல்லவே இல்லையே, பாவம். வேற வழி இல்லாமல் நீங்கள் துபே கொண்டு வந்தீங்க, சிவம் துபேவே.
ஆ
ஒருத்தனுக்கு அடிப்பட்ட ஒன்று, அவர் லெவனில் இருக்க வேண்டிய, ஐ மீன் ஸ்குவாடில் இருக்க வேண்டிய ஆள் முதல்ல இல்லையே.
இன்ஜுரிங்கிறதுனால அவரை எடுக்காம இருந்திருந்தாங்க
அப்புறம் திடீர்னு இன்ஜுரி சரியாயிடுச்சா?
மேபி.
கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தீங்களே. ம் சரி, ஓகே.
அது மாதிரிதான் நம்ம இன்னொருத்தருக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் மேலேயும் நிறைய கேள்விகள் இருக்கு. ருத்துராஜ் கெய்க்வாட் அப்படிங்கிற ஒரு பர்சன் மேலேயும் நிறைய நம்பிக்கை இருக்கு இந்தியன் அணி மேல
அவர் மேலே யாருக்கு நம்பிக்கை இருக்குது?
ஃபேன்ஸ்க்கு.
ஃபேன்ஸுக்கு இருக்குது, நிறைய ஃபேன்ஸுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. நான் அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. நல்லா இருக்கார், ஆளும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காரு, நல்லா ஜம்முன்னு நடந்து வர்றாரு.
பட் நீங்க சொன்ன அதே ஒரு நேம் சிஎஸ்கே,
ஐ ஆமாம், சிஎஸ்கேக்கு தானே ஆடுறாரு அவர்.
அதனாலதான் அவரும் ஓரம் கட்டப்படுகிறார்.
தெரியல எனக்கு.
இருக்கலாம்.
அவருக்கு அவர்கிட்ட இருக்கிற டேக் சிஎஸ்கேன்னு ஒரு டேக் இருக்கேன்.
அதோட இல்லாம கேப்டன் வேற.
அது இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குல்ல அவருக்கு.
ஆமாம், சிஎஸ்கே கேப்டன் வேறு.
ஓகே சார், பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்கல Rohit அண்டு Gambhir ஓட காம்போ வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் இருக்குது, தேர்டு ஓடிஐயும் இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி டீம்லாம் செட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
Thank you, நன்றிங்க.
இவ்வளோ நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.